வணக்கம் நண்பர்களே. ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா பில்டு குவாலிட்டி, அதே மாதிரி நல்ல மைலேஜ், அதே மாதிரி நல்ல ஒரு சேஃப்டி, கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் நல்ல ரேட்டிங் வாங்கின கார் மாடல் அப்படின்னு பார்க்குறப்ப டாடா கார்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா mahindra நிறுவனம் டாடா கார்களுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி செம்மையான ஒரு காரை வந்து அப்கிரேட் பண்ணி இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிற காரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து மகேந்திராவில் எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட் கார் வந்து இருந்துச்சு. அந்த காரை வந்து அப்படியே வந்து அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிற நேமில் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கார்கள் நல்ல மைலேஜ், அதே மாதிரி நல்ல பில்டு குவாலிட்டி வந்து கொடுக்குது. இப்போ இந்த காரில் வந்து என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்குது, எந்தெந்த வேரியன்ட் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். நல்ல ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த காரில் நிறைய சேஞ்சஸ் வந்து mahindra வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு அதே மாதிரி வந்து எண்டு அந்த டிசைனை பார்த்தீங்கன்னா mahindra வந்து மாற்றிருக்காங்க. இதன் மூலமாக வந்து இந்தியாவிலே வந்து ரொம்ப ரஃப் ரோட்ஸை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி உயரமான ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வந்து ஈஸியாக சமாளிக்கிற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிடைக்கும். இந்த காரோட பேனர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தி மூணு எம்எம் அளவில் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு வந்து நல்ல ஒரு விஷன், ரோடை வந்து பார்க்குற மாதிரியான ஒரு திறனை பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பது எம்எம் ஆழமுள்ள நீர்நிலையில் கூட ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணுற பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து mahindra வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைட்லேயும் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு இடத்துல போய் மோதுறோம் அப்படின்னா அந்த மோதலை வந்து மோதலை வந்து தாங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து பில்டு குவாலிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆறு ஏர் பேகு, நாலு disc brakes, seat belt reminder, triple point seat belt, ISOFIX child seat, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி vehicle dynamics control, traction control system, roll over mitigation, hill hold control, hill descent control, brake disc wiping, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து mahindra வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடியே வந்து விற்பனையில் இருந்த mahindra எக்ஸ்யூவி கார் வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கினது. அதை விட இப்போ கொஞ்சம் பில்டு குவாலிட்டி எல்லாமே வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த காரும் பார்த்தீங்கன்னா கிராஷ் டெஸ்ட்டில் அஞ்சு ஸ்டார் வாங்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. அதேமாதிரி அடாஸ் டெக் இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நமக்கு வந்து cruise control, blind spot assist, அதேமாதிரி லேன் கீப் அசிஸ்ட், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் one point two litre M Stallion T G D I engine, அதே மாதிரி வந்து one point two litre T C M P F I engine, அதே மாதிரி வந்து one point five litre C R D அப்படின்னு சொல்லிட்டு மூணு இன்ஜின் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்கு. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோன்னா ten point two inch digital instrumental console, ten point two five inch touch screen infotainment system வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி டியூவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து இருக்குது, பனரோமிக் சன்ரூஃப் இருக்குது, எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் வந்து இருக்குது, லெதர் சீட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே சிஸ்டம் வந்து இருக்குது. ஏழு ஸ்பீக்கர்ஸ் கொண்ட ஹர்மன் சவுண்ட் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஏழு ஸ்டெப்பாக நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஃபீச்சரும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காரோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு புள்ளி நாற்பத்தொம்போது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வந்து ஒரு பதினஞ்சரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து விலையில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வந்து மைலேஜ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த த்ரீ எக்ஸ்ஓ காரில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. அதே மாதிரி வந்து ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் வந்து இருக்குது. டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து இருக்குது. பதினேழு புள்ளி தொண்ணூத்தாறு கிலோமீட்டரில் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று புள்ளி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கார் வந்து நேரடி காம்படிட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நெக்ஸான் காருக்கு வந்து நேரடி காம்படிட்டராக வந்திருக்கு. நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் பதினேழில் ஆரம்பித்து அதிகபட்சம் இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அப்போ வந்து மைலேஜ் விஷயமா இருக்கட்டும், சேஃப்டி விஷயமா இருக்கட்டும், பில்டு குவாலிட்டியாக இருக்கட்டும், டிசைனுமா இருக்கட்டுமே, இப்போ ரீசெண்டாக வந்து நெக்ஸானை வந்து அப் அப்கிரேட் வந்து பண்ணாங்க. ஸோ நெக்ஸான் கார்களுக்கு வந்து ஈக்குவலான ஒரு டிசைனில் தான் இந்த த்ரீ எக்ஸ்ஓ வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ டிசைன் வைஸ் வந்து ரெண்டு காரையும் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காரை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி.